இன்றைய மன்னா ஏசாயா 54வது அதிகாரம் 10வது வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். இங்கு கர்த்தர் இன்னொரு வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். அவருடைய கிருபை நம்மளை விட்டு விலகாது, அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை விலகாது என்று சொல்ல விரும்புகிறார். அவருடைய கிருபை நமக்கு தேவை, அவருடைய சமாதானம் நமக்கு தேவை. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையும் சமாதானத்தை கொடுத்து நடத்த விரும்புகிறார். மலைகள் கூட விலகி போகலாம், ஆனா அவருடைய கிருபை விலகாது. ஏனென்றால் அவருடைய வார்த்தையில உண்மையுள்ள தேவன். வேதம் சொல்லுகிறது, அவர் கிருபை நிறைந்தவர், மனதுருக்கம் நிறைந்தவர். வேதம் சொல்கிறது அவர் சமாதானத்தின் தேவன். சில நேரங்களிலே நம்ம ஒரு சோர்வுக்குள் கடந்து செல்கிறோம். கர்த்தருடைய கிருபை எனக்கு இருக்கிறதா, அல்லது ஏன் கர்த்தருடைய சமாதானத்தை நான் அனுபவிக்க முடியவில்லை? ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது, என் சமாதானம் உன்னை விட்டு விலகாது. இன்றைக்கு கூட அவருடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்பி நடத்த விரும்புகிறார். அவர் சொன்னதுல வாக்கு மாறாத தேவன். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த வாக்கு தத்தத்துக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை தேவை, ஒவ்வொரு நாளும் உம்முடைய சமாதானம் தேவை, உம்முடைய வழி நடத்துதல் தேவை. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் வழி நடத்தும். இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.